இன்னுமே காலிஃபிளவர் 65 பண்ணுறீங்கன்னா கண்ட மசாலா சேர்க்காம ஒரு தடவைனாச்சும் இந்த மாதிரி கருவேப்பிலை யூஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, கூடவே காலிஃப்ளவர் மூழ்கிற அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றி ஒரு 10 to 15 minutes அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் போட்டுட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஆறின உடனே இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு 1 table spoon cornflour, 1 table spoon மைதா, 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக உப்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம பிளான்ச் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் போட்டு இந்த மாதிரி நல்லா மசாலா கோட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா செம்ம கிறிஸ்பியான கருவேப்பிலை காலிஃபிளவர் 65 ரெடி ஆகிரும். கருவேப்பிலை பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கருவேப்பிலை ஃப்ளேவர் கொஞ்சம் கூட இருக்காது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. பாய்.